நிலையான புகழுக்குரிய
தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது.
தேவாதி தேவனை ஆராதனை பாடலை நாம் பக்தியோடு பாடி ஆண்டவரை நாம் ஆராதிப்போம். நற்கருணையிலிருந்து வந்து நம்மை ஆஸ்வதிக்கின்ற இறைவனிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுப்போம். தேவாதி தேவனே ஆராதனை, ராஜாதி ராஜனே ஆராதனை.
தேவாதி தேவனே ஆராதனை, ராஜாதி ராஜனே ஆராதனை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. மரியாளின் மைந்தனே ஆராதனை, ஆகாவின் தேவனே ஆராதனை.
மரியாளின் மைந்தனே ஆராதனை, தாவீதின் மைந்தனே ஆராதனை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி எல்லோரும், ஆண்டவரே, ஆற்றல் மிக்க தகப்பனே, இரக்கத்தின் ஊற்றே, எங்கள் மீது இறங்கி உமது ஆசிகளை தருவீராக. எங்கள் மீது இறங்கி உமது ஆசிகளை தருவீராக. ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. கரங்களை உயர்த்தி மன்றாடுகிற பிள்ளைகள் மீது உமது ஆசிகளை பொழிவீராக. உச்ச தலை முழங்கால் வரைக்கும் உம்முடைய ஆற்றல் இறங்குவனவாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை.
ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை.
ஆமென். நம்பிக்கை, உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை.
ஆலின் தேவன் ஆராதனை. அபிரகாம் கொண்டிருந்த நம்பிக்கை கொண்டிரு, ஈசாக்கு கொண்டிருந்த நம்பிக்கையை கொண்டிருங்கள்.
ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை.
ஆராமின் தேவனே ஆராதனை, தேவனே ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உலகினை மீட்டவரே ஆராதனை, உயிருள்ள தேவனே ஆராதனை.
உலகினை மீட்டவரே ஆராதனை, உயிருள்ள தேவனே ஆராதனை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நீங்கள் அணுகுங்கள், அவர் உங்களை நெருங்குவார். யாக்கோபு எழுதிய திருமுகத்திலே 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரை நான் ஒவ்வொரு நாளும் நான் அணுகி நெருங்கி வரும் பொழுது அவர் என் தேவைகளை எல்லாம் நிறைவாக நிறைவேற்றுகின்றார். இதை தான் ஆமோஸ் இறைவாக்கினர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே மிக அழகான ஒரு வார்த்தை, ஆண்டவரை நீங்கள் தேடுங்கள் வாழ்வீர்கள் என்கின்றார். ஆண்டவரை நான் ஒவ்வொரு நாள் நாம் தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் நாம் நிறைவாக பெற்று மகிழ முடிகின்றது. அவரை தேடி வருதல், அணுகி வருதல் என்பது அவருடைய திருப்பாதத்திலே நாம் அமர்கின்ற அந்த சூழ்நிலை. அவருக்கும் நமக்கும் இடையே இருக்கின்ற அந்த இடைவெளி, போட்டி, பொறாமை, தேவையற்ற அந்த ஒரு எண்ணம், இவற்றையெல்லாம் நான் களையும் பொழுது நான் ஆண்டவரோடு நான் இணைகின்றேன், நெருக்கமாகின்றேன், அவரோடு இணைந்து நான் பயணிக்கின்றேன் என்பதுதான் அது மிக முக்கியமான ஒரு அர்த்தமாக உள்ளது. நான் தினந்தோறும் ஆலயத்திற்கு வருகிறேன், ஜெபமாலை ஜெபிக்கிறேன், அனைத்து பக்தி முயற்சியிலும் பங்கு கொள்கின்றேன். ஆனால் என்னிடம் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கின்றது என்றால் நம்முடைய நம்பிக்கையெல்லாம் வீணற்றதாக போய்விடுகின்றது. எனவே ஆண்டவரை நாம் தேட வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் பெற. ஆமோசுடைய அதே வார்த்தை ஒவ்வொரு நாள் நமக்கு நம்முடைய காதுகளிலே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். போட்டிகள், பொறாமைகள், தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள் இவற்றிலிருந்து நான் விடுபடும் பொழுது நான் நெருங்கி வருகிறேன், அவரோடு உரையாடுகிறேன், உறவாடுகிறேன், அவருடைய திருப்பாதத்திலேயே நான் அமர்கின்றேன். ஒவ்வொரு நாள் நான் அவருடைய திருப்பாதத்திலேயே நான் அமரும் பொழுது எனக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதங்கள் திருப்பாடல் 134:4 பார்க்கின்றோம். அவரை நெருங்கி நான் வரும் பொழுது எனக்கு மன்னிப்பு கிடைக்கின்றது. அவரோடு நான் உரையாடும் பொழுது எனக்கு மன்னிப்பு கிடைக்கின்றது. கவலைகளிலிருந்து நான் விடுதலை பெறுகிறேன். அதே திருப்பாடல் ஆசிரியர் 137 சொல்லுவார், பேரன்பும் மீட்பும் அவரிடமே உள்ளது என்கின்றார். அவரை தேடி வரும் பொழுது எனக்கு கிடைக்கின்றது பேரன்பு. சாதாரண ஒரு அன்பு அல்ல, பேரன்பு, அந்த மகிழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு மீட்பு நமக்கு காத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் அதே திருப்பாடல் ஆசிரியர் அவரை அணுகி வரும் பொழுது நமக்கு கிடைக்கின்றது என்று நம்மை அவரோடு உரையாட உறவாட அழைப்பு விடுக்கின்றார்.
இதை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவரை அணுகி வருகிற ஒவ்வொருவருக்கும் அவருடைய கிருபை அருளும் நம்மை வழிகாட்டுகின்றது. அவரோடு நான் உரையாடுகிறேன், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன், அவருடைய அருளும் மீட்பும் என்னை தொடர்ந்து வழி நடத்துகின்றது என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கின்றார். அவருடைய மீட்பை பெற்றுக்கொள்ள அவரை அணுகி வாருங்கள், அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார் என்கின்றார். மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம் 11:28 சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று அழைக்கின்றார். அவரிடம் நான் வரும் பொழுது என்னுடைய சுமை தாங்கியாக ஆண்டவர் மாறிவிடுகிறார். என்னுடைய கஷ்டங்கள் வேதனைகளை எல்லாம் அவர் சுமந்து செல்கின்றார். என்னுடைய துயரங்களை எல்லாம் அவர் சுமந்து செல்கிறார். நம்முடைய பாவத்திற்காக அவர் சிலுவை சுமந்து நாம் மீட்பு பெற, நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற, இறை ஆசிரை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள அவர் காத்து கொண்டிருக்கின்றார். சுமை தாங்கியாக இரு கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் நம்முடைய மத்தியிலே வீற்றிருந்து நாம் எப்பொழுது அவரோடு உரையாட உறவாட அவருடைய திருப்பாதத்திலே அமர வருவோம் என்று, என் மகன் என் மகள் வருவாளா வருவானா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நாம் அவரை நோக்கி நாம் எப்பொழுது நாம் வரப்போகின்றோம்? அவருக்காக அவரோடு அவரில் நாம் இணைந்து நாம் பயணிக்கும் பொழுது கட்டாயம் அவருடைய இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கின்றது. அவருடைய ஆசீர்வாதத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ள எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 1:3 பார்க்கின்றோம். அனைத்து ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு அவர் நிறைவாக தருகின்றார். யாரெல்லாம் தேடி வருகிறார்களோ, அணுகி வருகிறார்களோ, நல் எண்ணத்தோடு நல் சிந்தனையோடு அவரை நெருங்கி வருகிற ஒவ்வொருவருக்கும் அவர் அனைத்து ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புகின்றார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் அவரை அணுகி நாடி தேடி நம்பிக்கையோடு ஓடி வருவோம். முழு மனதோடு நாம் வருவோம். ஆர்வத்தோடு நான் ஆலயத்திற்கு வரும் பொழுது ஆசீர்வாதத்தோடு என்னுடைய இல்லத்திற்கு செல்லலாம். முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு நம்பிக்கையோடு நான் அவரை தேட வேண்டும். அரை குறையாக அல்ல, முழு மனதோடு நான் தேடும் பொழுது நான் நிறைவு பெறுகிறேன், ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுகிறேன். எனவே அதற்கான அருளை நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். அனைவரும் நாம் முழங்கால் படியிட்டு நாம் சிறப்பாக நம்முடைய குடும்பத்திற்காகவும் இந்த ஆண்டு நல்ல மழையை தர நாம் முழங்கால் படியிட்டு இந்த பாடல் வழியாக நாம் சிறப்பாக நாம் ஜெபித்து நாம் மன்றாடுவோம். நம்முடைய விண்ணப்பத்தை எல்லாம் கேட்கின்ற ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார்.
நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். நாம் அவரோடு இணைந்து பயணிக்கும் பொழுது அனைத்தையும் அவர் நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கின்றார். யார் யாரெல்லாம் அவரை அழைக்கின்றார்களோ, தேடுகின்றார்களோ, வாழ்வு பெறுகிறார்கள், மீட்பு பெறுகிறார்கள். அந்த ஆர்வத்தோடு வருகிற ஒவ்வொரு மனிதனும் அங்கே ஆசீர்வாதத்தோடு செல்கிறான். எனவே இந்த பாடல் வழியாக நாம் நம் நற்கருணை நாதரை நாம் உற்று நோக்கி நாம் பாடுவோம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
எங்களையெல்லாம் படைத்து பராமரித்து வழிநடத்துகின்ற அன்பு தெய்வமே, இந்த மாலை நேரத்திலேயே எங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் ஒன்று சேர்த்தமைக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று எங்களுடைய அன்பு தந்தையே, பல்வேறு கஷ்டங்களோடு, வேதனைகளோடு, துயரங்களோடு, கண்ணீரோடு உம்முடைய திருவடி நாடி தேடி நம்பிக்கையோடு ஓடி வந்திருக்க எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் செவி சாய்ப்பீராக. ஆண்டவரே, உம்மால் அன்றி வேறு யாரும் எதுவும் செய்ய முடியாது என நாங்கள் நம்புகின்றோம். நீரின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பத்தை எல்லாம் நீர் கனிவாய் செவி சாய்ப்பீராக. எங்களோடு நீர் தங்குவீராக. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும். உம்முடைய ஒரு வார்த்தையால் எல்லாம் கூடும். ஆண்டவரே, ஒரு வார்த்தையால் நீர் உலகை படைத்தீரே. ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, என் ஊழியன் என் மகன் குணமடைவான் என்று ஓடி வந்த நூற்றுவ தலைவனுக்கு நீர் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றினீரே. ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவீராக. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
ஆண்டவரே, உம்முடைய ஆடையை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடி மனதுருகி உம்முடைய ஆடையை தொட்ட அந்த பெண்ணிற்கு ஆண்டவரே உம்முடைய வல்லமை எல்லாம் நீர் வெளிப்படுத்தினீரே. எவ்வளவு காலம் அவர் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்ட துயரங்களிலிருந்து எல்லாம் உம்முடைய ஆடையை தொட்டவுடனே நலம் பெற்று ஓடினால் ஆண்டவரே, நாங்களும் ஜெபிக்கின்றோம். பல்வேறு நோயாளிகளுக்காக எங்களுடைய இல்லத்திலும் மருத்துவமனையிலும் தவிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்கள் உட்கொள்கின்ற உணவு மருந்து வழியாக நல்ல உடல் சுகத்தை நீர் தருவீராக. ஆண்டவரே, அவர்களை கவனிக்கின்ற ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர்தாமே எங்களோடு நீர் தங்கி எங்களுக்கு தேவையான அனைத்து நோய்கள், உடல் நோய்கள், மனநோய்கள் அனைத்திலும் எங்களுக்கு விடுதலை தருவீராக. ஆண்டவரே, நீர்தாமே எங்களுக்கு விடுதலை தருவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரப்புவீராக. நோய் நொடிகள் அனைத்திலிருந்து விடுதலை தந்து நாங்கள் நல்ல உள்ளத்தோடு மகிழ்வோடு வாழ நீர்தாமே எங்களுக்கு துணை புரிவீராக ஆண்டவர்.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
ஆண்டவரே, எங்களுடைய அன்னையினுடைய இந்த ஆலயத்தை நாடி தேடி நம்பிக்கையோடு ஓடி வருகிற ஒவ்வொரு பக்தர்களுக்காக, திருமண வரனுக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டவரே, எவ்வளவோ பின்னி சூழிய கட்டுகளிலிருந்து விடுதலை பெற என்று இந்த ஆலயத்தை நாடி தேடி வருகிற ஒவ்வொரு பக்தருடைய விண்ணப்பங்களை நீ நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. உம்மால் முடியும், சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொன்னவரே ஆண்டவரே, உம்மை நம்பி ஓடி வருகிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீராக. நீண்ட காலமாக எவ்வளவோ தடைகள் திருமண வரனுக்காக, எவ்வளவோ தடைகள் அங்கே குழந்தை பாக்கியத்திற்காக. ஆண்டவரே, நீர்தாமே ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இந்த ஆலயத்தை நாடி தேடி இந்த ஆலயத்தை உற்று நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், இந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பங்கள், இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், இந்த ஆலயத்திலே வந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களை நீர் செவி சாய்ப்பீராக. ஆண்டவரே, உம்மால் முடியும். சித்தம் உண்டு சுத்தமாக அனைத்து நோய் நொடிகளிலிருந்து, அனைத்து பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து நீர் மிக விரைவில் சுகம் பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வருகின்றோம். நீர்தாமே எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் தேவைகளை எல்லாம் நீர் நிறைவேற்றுவீராக.
சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
நம்முடைய கரங்களை உயர்த்தி நாம் நற்கருணை நாதரை பற்றி நாம் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காக நாம் சிறப்பாக நாம் மன்றாடுவோம்.
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
நம்முடைய நற்கருணை நாதர் நம்முடைய மத்தியிலே வீற்றிருந்து நம்ம தேவைகளுக்காக இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய மகன், என் மகள் உரையாட உறவாட வருவானா வருவானா என்று காத்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டவர் மத்தியிலே நம்முடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் நாம் சிறப்பாக நாம் ஜெபிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
நம்முடைய குடும்பத்திலே அன்பு, அமைதி, சமாதானம் என்று நிலவ வேண்டும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர வேண்டும்.
தருபவரே,
ஒற்றுமையாக வாழ வேண்டும். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உறவுகள், நட்புகள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
ஸ்தோத்திரம் இயேசையா.
ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று நாம் நற்கருணை நாதரை ஜெபிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே,
நம்முடைய குடும்ப தலைவராக தலைவியாக நின்று வழி நடத்துகின்ற நம்முடைய நற்கருணை நாதர் தொடர்ந்து நம் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
காண்பவரே, தருபவரே,
ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. எங்களுடைய தேவைகளை எல்லாம் நீர் நிறைவேற்றுவீராக.
ஸ்தோத்திரம் இயேசையா.
நாம் மன்றாடுவோம். நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே,
அவர் விண்ணப்பத்தை எல்லாம் கேட்கின்றவர். நம்முடைய கண்ணீரை ஒவ்வொரு நாளும் துடைக்கின்றவர்.
கண்ணீரை காண்பவரே,
நம்முடைய கஷ்டங்கள் அனைத்திலிருந்து விடுதலை தருகின்றவர் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார்.
சுகம் தருபவரே,
நம்பிக்கையோடு நாம் உற்று நோக்குவோம். இந்த வெந்நீர் அப்ப வடிவிலே மிகப்பெரிய ஒரு VIP நம்முடைய மத்தியிலே நம்மை சந்திக்கின்றார்.
ஸ்தோத்திரம் இயேசையா.
நம்மோடு உரையாடுகின்றார், உறவாடுகின்றார்.
விண்ணப்பத்தை கேட்பவரே,
அவரை உற்று நோக்குவோம். நம் தேவைகளுக்காக நாம் மன்றாடுவோம்.
என் கண்ணீரை காண்பவரே,
நம்மோடு தங்க வேண்டிய எம்மாவுஸ் சீடர்கள் அழைத்ததை போல, ஆண்டவரே மாலை நேரம் ஆயிடுச்சு, எங்களோடு தங்க அழைத்தார்கள். நாமும் அழைப்போம். நம்முடைய குடும்பத்திலே அழைப்போம்.
ஸ்தோத்திரம்
நம்மோடு நம்ம குடும்பத்தில் வந்து தங்குவதற்காக அவரை நாம் அழைப்போம். நம்ம குடும்பத்திலே உறவுகள் வலுப்பெற வேண்டும்.
விண்ணப்பத்தை கேட்பவரே,
பிரிந்த அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று நாம் சிறப்பாக ஜெபிப்போம்.
என் கண்ணீரை காண்பவரே,
அனைத்து கஷ்டங்களுக்கு விடுதலை தரப்போகின்றவர் நம்முடைய குடும்பத்திலே தங்கி நம் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றப் போகின்றார்.
சுகம் தருபவரே,
நம்பிக்கையோடு நாம் அவரை அழைப்போம்.
ஸ்தோத்திரம் ஏசையா.
ஆண்டவரே வாரும் வாரும் என்று நாம் அவரை நம்பிக்கையோடு நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் என்று தங்குவதற்காக நாம் அவரை சிறப்பாக நாம் அழைப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
நம்மோடு தங்க வேண்டும், நம்பிக்கையோடு நாம் அவரை அழைப்போம். ஆண்டவரே வாரும், என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு நீ தங்குவீராக, என் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவீராக என்று நாம் நம்பிக்கையோடு நாம் அவரை அழைப்போம்.
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஆண்டவரே வாரும், ஆண்டவரே வாரும், ஆண்டவரே வாரும், ஆண்டவரே எங்களோடு நீ தங்கும்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம்
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
சோத்திரம் ஈசையா. நீங்கள் கேட்கும் முன்னரே உங்களுடைய தேவைகளெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று நம்முடைய இறை வார்த்தை நம்மை வலுவூட்டுகின்றது. எனவே நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்ற மகிழ்ச்சியிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரில் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவியான அவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தத்தின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.